ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளோட கிளாஸில் டென்த்து மேக்ஸில் இருக்கக்கூடிய முக்கோணவியல்ங்கிற சாப்டரில் இருக்கக்கூடிய ரொம்ப ரொம்ப முக்கியமான அஞ்சு மார்க் கொஷின்ஸ் தான் பார்த்துட்ருக்குறோம். அதில் ஆல்ரெடி ஃபைவ் சம்ஸுக்கான வீடியோஸ் நம்ம சேனலில் போட்டிருக்கேன். இப்போ நம்ம ஆறாவது சம்லேருந்து பார்க்கலாம். இந்த உயரங்களும் தொலைவுகளுங்கிற டாப்பிக்கில் வரக்கூடிய ஒரு சம்மு. இது வந்து புக்கில் எடுத்துக்காட்டு ஆறு புள்ளி இருபத்தி ரெண்டாக இருக்கும். அது வந்து மே ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுனுடைய பப்ளிக் எக்ஸாமில் இந்த சம் கேட்டிருந்தாங்க. இந்த மாதிரி சம் எது வந்தாலும் முதல்ல அந்த கொஷினை நல்லா ரீட் பண்ணி பார்த்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி நீட்டாக ஒரு படம் வரைஞ்சிக்கணும். படம் கரெக்டாக வரைஞ்சிட்டிங்கனாலே சம் வந்து கண்டிப்பாக கரெக்டாக வந்துடும். என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். தரையின் மீது ஒரு புள்ளியிலிருந்து முப்பது மீட்டர் உயரமுள்ள ஒரு கட்டடத்தின் மேலுள்ள ஒரு கோபுரத்தின் அடி மற்றும் உச்சியின் ஏற்ற கோணங்கள் முறையே நாற்பத்தஞ்சு டிகிரி மற்றும் அறுபது டிகிரி எனில் கோபுரத்தின் உயரத்தை காண்கன்னு கொடுத்துருக்காங்க. அதாவது தரையில் ஒரு புள்ளி இருக்கு. இப்போ நம்ம இதுக்கு அப்படியே ஒரு படம் நம்ம வரையலாம். நம்ம இதை வந்து தரையாக கன்சிடர் பண்ணிக்கலாம். கீழே ஒரு கோடு வரைஞ்சிக்கலாம் கிடைமட்டமாக. இது வந்து தரை. இந்த தரையிலிருந்து தரையில் இருக்கக்கூடிய ஒரு புள்ளியில இருந்து ஒரு ஆப்போசிட்ல பார்த்தீங்கன்னா முப்பது மீட்டர் உயரமுள்ள ஒரு கட்டடம் இருக்கு. சரிங்களா? இந்த கட்டடத்தை இந்த நம்ம தரையில் இருக்கக்கூடிய புள்ளியை ஏன்னு வச்சுக்கலாம். கட்டடத்தை வந்து பிசின்னு வச்சுக்கலாம். இதனுடைய ஹைட் எவ்வளோன்னா முப்பது மீட்டர். அந்த கட்டடத்துக்கு மேலே ஒரு கோபுரம் இருக்குது. நிறையா வந்து பில்டிங்க்கு மேலே எல்லாம் ஒரு டவர் போட்டிருப்பாங்க பார்த்துருக்கீங்களா, செல் டவர் எல்லாம். அந்த மாதிரி வந்து அதுக்கு மேலே ஒரு டவர் இருக்குது. அந்த டவரோட பேர் இது ஏபிசின்னு குறிச்சதுனால டி. நீங்கள் என்ன லெட்டர் வேணாலும் எந்த இடத்துல வேணாலும் குறிச்சிக்கலாம். ஸோ இதை வந்து நம்ம டின்னு எடுத்துக்கலாம். இந்த பிடிங்கிறது எதோட எதை குறிக்குதுன்னா கோபுரத்தோட உயரத்தை குறிக்குது. இது நம்மளுக்கு எவ்வளோன்னு அதை கண்டுபிடிக்கணும். ஸோ அதை நம்ம ஹெச்னு வச்சுக்கலாம். சரிங்களா? ஸோ இப்போ என்ன பண்ணியிருக்காங்க, தரையில் இருக்கக்கூடிய ஒரு புள்ளியிலிருந்து முப்பது மீட்டர் உயரம் உள்ள கட்டடத்துக்கு மேலே ஒரு கோபுரம் இருக்குது. அதனுடைய அடினா அந்த கோபுரம் இருக்கு இல்லையா, அந்த கோபுரத்தினுடைய அடினா இது, அதனுடைய உச்சினா இது. இந்த ரெண்டுக்கும் ஏற்ற கோணம் கொடுத்துருக்காங்க. ஏற்ற கோணம்னா என்ன? கிடைமட்ட கோட்டுக்கும் மேல் நோக்கி பார்க்கக்கூடிய அந்த பார்வை கோட்டுக்கும் இடைப்பட்ட கோணம். ஸோ இப்போ நான் வரையக்கூடிய கோடு வந்து எந்த இதை குறிக்குது அப்படின்னா இந்த கோபுரத்தினுடைய அடிக்கான ஏற்ற கோணம். அந்த அடிக்கான ஏற்ற கோணம் எவ்வளோ டிகிரின்னு கொடுத்துருக்காங்கன்னா நாற்பத்தஞ்சு டிகிரின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே நாற்பத்தஞ்சு டிகிரி குறிச்சிக்கலாம். திரும்ப அதே புள்ளியில இருந்து அதே அந்த கோபுரம் இருக்கு இல்லை பார்த்தீங்கன்னா, அந்த கோபுரத்தினுடைய உச்சிக்கு ஒரு ஏற்ற கோணம் கொடுத்துருக்காங்க. அது எவ்வளோ டிகிரினா அறுபது டிகிரினா இந்த கிடைமட்ட கோட்டிற்கும் இந்த பார்வை கோட்டுக்கும் இடையில தான். ஸோ இது ஃபுல்லாக குறிக்கணும். இதுதான் எவ்வளோ டிகிரினா அறுபது டிகிரி. சரிங்களா? இது வந்து செங்கோண முக்கோணம். இப்போ பாருங்களா, படம் வரைஞ்சிட்டு அவ்வளோதான். என்ன பண்ணியிருக்கிறோம், இது வந்து கட்டடம். அந்த கட்டடத்துக்கு மேலே இருக்கக்கூடிய பிசிங்கிறது கட்டிடம், பிடிங்கிறது வந்து கோபுரம், ஏங்கிறது தரையின் மீது இருக்கக்கூடிய ஒரு புள்ளி. இங்கிருந்து கோபுரத்தினுடைய அடிக்கான ஏற்றக்கோணம் நாற்பத்தஞ்சு டிகிரி, அதே கோபுரத்தினுடைய உச்சிக்கான ஏற்றக்கோணம் எவ்வளோ டிகிரினா அறுபது டிகிரி. இப்போ இதில் ரெண்டு செங்கோணம் முக்கோணம் இருக்குதா நீங்கள் கவனிச்சு பாருங்களேன். ஏபிசிங்கிறது ஒரு செங்கோண முக்கோணம், ஏடிசிங்கிறது ஒரு செங்கோண முக்கோணம். சிலர் ஏடிபிஎல் எடுத்து வச்சிருவாங்க, அப்படி எடுக்கக்கூடாது. செங்கோண முக்கோணம் எடுத்தா தான் நம்ம முக்கோணவியல் விகிதம் பயன்படுத்த முடியும். ஸோ ஏபிசிங்கிறது ஒரு செங்கோண முக்கோணம், ஏடிசிங்கிறது ஒரு செங்கோண முக்கோணம். ஒரு செங்கோண முக்கோணத்துல கண்டுபிடிக்கிற ஆன்சரை வச்சு இன்னொரு செங்கோண முக்கோணத்துல அதை பயன்படுத்தி இந்த ஹெச்சை கண்டுபிடிக்க போறோம். சரிங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் என்ன பண்ணலாம் அப்படின்னா என்னென்ன எது வந்து எதை எதை குறிக்குது அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் எழுதிக்கலாம். இதுல ஏங்கிறது எதை குறிக்குதுன்னா தரையில் இருக்கக்கூடிய ஒரு புள்ளி. ஓகே, இதுல பிசிங்கிறது எதை குறிக்குது? கட்டிடத்தை குறிக்குது. அதே மாதிரி மேல இருக்கக்கூடிய பிடி எதை குறிக்குதுன்னா கோபுரத்தை குறிக்குது. இப்போ நம்ம கோபுரத்தோட உயரம் தான் கண்டுபிடிக்கணும். அப்போ கோபுரத்தின் உயரத்தை நமக்கு தெரியாது இல்லையா? அதனால நம்ம என்ன வச்சுக்கலாம்னா ஹெச்ன்னு வச்சுக்கலாம். கோபுரத்தின் உயரம் ஹெச் எங்க. ஓகே, இப்போ நம்ம வந்து ரெண்டு செங்கோண முக்கோணம் இருக்கு இல்லையா? ஸோ ஃபர்ஸ்ட் தெரிஞ்ச அளவு இருக்கக்கூடிய செங்கோண முக்கோணத்தை எடுத்துக்கலாம். இந்த ஏபிசிங்கிற செங்கோண முக்கோணத்துல பாருங்களேன், அது கோணம் தெரியும், எதிர்பக்கம் தெரிஞ்சிருக்கு. நம்மளுக்கு என்ன வேணும்? இந்த ரெண்டு முக்கோணத்துக்குமே காமனா இருக்கக்கூடிய பக்கம் எதுனா ஏசி. ஏபிசிங்கிற முக்கோணத்துலயும் ஏசி வருது, ஏடிசிங்கிற முக்கோணத்துலயும் ஏசிங்கிற பக்கம் வருது பாருங்களேன். ஸோ இந்த பக்கத்தை தான் நம்ம கண்டுபிடிக்க போறோம். அதனால ஃபர்ஸ்ட் இந்த ஏபிசிங்கிற முக்கோணத்தை வச்சு ஏசி கண்டுபிடிக்கலாம். அப்போ நாற்பத்தஞ்சு டிகிரிங்கிற கோணத்துக்கு இது எதிர்பக்கம், கண்டுபிடிக்க வேண்டிய ஏசி வந்து அடுத்துள்ள பக்கம். ஸோ எதிர்பக்கத்தையும் அடுத்துள்ள பக்கத்தையும் வச்சு வரக்கூடிய தீட்டா என்னன்னா tan theta. So செங்கோண முக்கோணம் ஏபிசியில நம்ம என்ன தீட்டா எடுக்க போறோம்னா tan theta எடுக்க போறோம். செங்கோண முக்கோணம் ஏபிசியில் tan தீட்டாக்கு பதிலாக எவ்வளோ டிகிரி இருக்குன்னா நாற்பத்தஞ்சு டிகிரி இருக்குது. tan நாற்பத்தஞ்சு டிகிரி ஈக்குவல் டு எதிர்பக்கம் பை அடுத்துள்ள பக்கம்னா எதிர்பக்கத்தோட பேரு பிசி, அடுத்துள்ள பக்கத்தோட பேரு ஏசி. இதில் சப்ஸ்டியூட் பண்ணுங்க. tan நாற்பத்தஞ்சு டிகிரியோட மதிப்பு ஒன்று, பிசியோட மதிப்பு முப்பது பை ஏசி அப்படியே வச்சுக்கலாம். இப்போ கிராஸ் மல்டிப்ளை பண்ணுங்க. ஒன்று into A C A C, A C equal to முப்பது மீட்டர் நம்மளுக்கு தெரிஞ்சிருச்சு. அதாவது இந்த லென்த் வந்து முப்பது மீட்டர் நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கு. இப்போ என்ன பண்ண போறோம், இந்த பெரிய செங்கோண முக்கோணத்தை எடுத்துக்கலாம். பெரிய செங்கோண முக்கோணத்தோட பேர் என்னன்னா ஏடிசி இல்லையா? ஸோ செங்கோண முக்கோணம் ஏடிசியில் அதுலேயும் பாருங்களேன், இந்த எதிர்பக்கத்துல தான் நம்மளுக்கு ஹெச் தேவைப்படுது. ஸோ எதிர்பக்கம் நம்மளுக்கு கண்டுபிடிக்கணும். எதிர்பக்கத்துல பாதி மட்டும், இந்த அடுத்துள்ள பக்கம் நம்ம இந்த ஸ்டெப்லேயே கண்டுபிடிச்சு வச்சிருக்கிறோம் இல்லையா? ஸோ அந்த தீட்டாவே தான், அதாவது டேன் தீட்டாவே தான் எடுக்க போறோம். ஸோ டேன் அதில் இருக்கக்கூடிய கோணம் எவ்வளோ டிகிரினா அறுபது டிகிரி. ஸோ டேன் அறுபது டிகிரி ஈக்குவல் டு இந்த முக்கோணத்துக்கு எதிர்பக்கம் என்னன்னா சிடி, சிடி அல்லது டிசி எப்படி வேணாலும் எழுதிக்கலாம். டிசி பை அடுத்துள்ள பக்கம் என்னன்னா ஏசி. டேன் அறுபது டிகிரியோட மதிப்பு என்னன்னா ரூட் மூணு. டிசின்னு எழுதும்போது என்ன எழுதணும்னா இந்த டோட்டல் லென்த். ஸோ இதுலேருந்து இதுவரையில் ஹெச், இது முப்பதுங்கிறதுனால இந்த டோட்டல் லென்த் எழுதும்போது என்னன்னு எழுதணும்னா ஹெச் பிளஸ் முப்பதுன்னு எழுதணும். பை கீழே ஏசி நம்மளுக்கு கண்டுபிடிச்சு வச்சிருக்கோம் இங்கே முப்பதுன்னு. ஸோ இங்கே முப்பதுன்னு சப்ஸ்டியூட் பண்ணிக்கலாம். இப்போ கிராஸ் மல்டிப்ளை பண்ணுங்க. முப்பது இன்டூ ரூட் மூணு முப்பது ரூட் மூணு ஈக்குவல் டு ஹெச் ப்ளஸ் முப்பதுன்னு கிடைச்சிருக்கு. ஸோ இதை எடுத்து நீங்கள் இங்கே சென்டர் பண்ணி எழுதுங்க. என்ன கொடுத்துருக்காங்க, என்ன கண்டுபிடிச்சிருக்கிறோம்? ஹெச் ப்ளஸ் முப்பது ஈக்குவல் டு முப்பது ரூட் மூணுன்னு ஃபைண்ட் பண்ணியிருக்கிறோம். இதில் உங்களுக்கு ஹெச் தான் வேணும். ஸோ ப்ளஸ் முப்பது அந்த சைடு கொண்டாந்துருங்க. ப்ளஸ் முப்பது அந்த சைடு வரும்போது மைனஸ் முப்பதாயிரும். இப்போ இந்த ரெண்டு டேர்ம்லேயும் என்ன காமனாக இருக்குன்னா ரூட் முப்பது காமனாக இருக்குது. அதை வெளியில் எடுத்துட்டோம்னா இதில் மீதி ரூட் மூணு மைனஸ் முப்பது முப்பதால் வகுக்கும் போது மீதி ஒன்று. ஸோ முப்பது இன்ட்டு ரூட் மூணோட மதிப்பு ஒன்று புள்ளி ஏழு மூணு ரெண்டு மைனஸ் ஒன்று. ஸோ இது ரெண்டையும் நீங்கள் சப்ட்ராக்ட் பண்ணணும் அப்படின்னா நான் போன சம்லேயே சொன்னேன் இல்லையா, ஒன்று புள்ளி ஏழு மூணு ரெண்டுலேருந்து நீங்கள் ஒன்றை மைனஸ் பண்ணணும்னா ஹோல் பார்ட்லேருந்து தான் மைனஸ் பண்ணணும். பாயிண்ட்டுக்கு அப்புறம் நீங்கள் த்ரீ ஜீரோஸ் போட்டுக்கலாம். So one minus one zero. இது ரெண்டையும் மைனஸ் பண்ணுனீங்க அப்படின்னா zero point seven three two. சரிங்களா? இப்போ இது ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணணும். தேர்ட்டியில் இருக்கக்கூடிய ஜீரோக்கு ஜீரோ போட்டுட்டு த்ரீயால் மல்டிப்ளை பண்ணுங்கள். Three two are six, three three are nine, three seven are twenty one, three into zero zero. Zero போட தேவையில்லை. பாயிண்ட்டுக்கு அப்புறம் த்ரீ டிஜிட்ஸ் இருக்கிறதுனால பின்னாடி இருந்து த்ரீ டிஜிட்ஸ் தள்ளி பாயிண்ட் வைங்க. பின்னாடி இருக்கக்கூடிய ஜீரோக்கு வேல்யூ இல்லை. ஸோ இதோட ஆன்சர் என்னன்னா twenty one point nine six. இல்லை ஹெச்ங்கிறது எதை குறிக்குது? கோபுரத்தோட உயரத்தை குறிக்குது இல்லையா? தேர் ஃபோர் என்ன எழுதிக்கலாம்? கோபுரத்தின் உயரம் இருபத்தி ஒன்று புள்ளி ஒன்பது ஆறு மீட்டர் அப்படிங்கிறத இதோட.